கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடா, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி, இமை மூட மறைக்கின்றது அவளே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே. கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே, ஏனடி ஏனடி ஏனடி, மாலை கருக்களில் சோலை கருங்கோயில் ஏன் வாடுதோ? கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, ஓ கூட கொஞ்ச நாடு வாரே, கூட்டிக்கிட்டு போனா என்ன? வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன சொல்லாம சேர்த்ததென்ன, பாடாத ராகம் தொட்டு பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன? வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாடும் கை கோர்க்கும் நேரம், கண்ணோடு ஆனந்த ஈரம், முத்தேயின் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா நீ பாடமா. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களின் உன்னால் சத்தம், அடி மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், தாங்குமா என் நெஞ்சம். கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை, என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன்மலை. ஏ மச்சா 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 மச்சானே, அழகு மேல உன் மேல நானே சமச்சேனே, நான் பூ முடிச்சே பொட்டு வச்சே உறவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான், எப்பத்தாவது நீங்க உறவு அந்த ஒரு நொடிக்காக உன்னை வாழுது. நீ எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக.
பட்டாம்பூச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, பட்டாம்பூச்சிடி என் கொட்டாங்குச்சிடி, பல பழனி இருக்கிற பல கண்ணானே, அழகே அழகே ஒண்ணு ஆச்ச போறண்டி, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், உங்களோட ஒன்னா இருக்கணும்.
அப்படியா?
பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி. ஏண்டி பிடிக்கலையா?
மூஞ்சி மோர கிடையாது.
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
அத பிடிக்கல.
இன்னொரு பாட்டு இருக்குல்ல. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, வைக்க போடி மாமனார தெருப்போடி.
யாருக்கு? ரத்த கொதிப்பு.
மாமனார் அடிக்கிற மச்சான் எதையா சொல்ற?
மைக்க பொடி மாமனார் செருப்படியா?
என்னையா பாட்டு இது?
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல.
இதோட சூப்பர் பாட்டு இருக்கு.
என்ன பாட்டு?
என் தங்கச்சியை நாய் கேச்சுப்பா, அந்த நாயை துரத்தி போனப்பா, அது சொரி நாயா இல்ல சரி நாயா?
ஏன் லூசு பயல, உன் தங்கச்சி நாய் கடிச்சானா நரி கடிச்சா எனக்கு என்ன பிரச்சனை? இந்த பாட்டு பிடிக்கல.
நாயை பத்தி உனக்கு தெரியுமா?
என்ன?
நாய் எப்படி தெரியுமா குலைக்கு?
எப்படி
முன்னாடி பொட்டை நாய் போகும், பின்னாடி ஆம்பளை நாய் போகும்.
எப்படி
ஆம்பளை நாய் பொட்டை நாயை பார்த்து எப்படி தெரியுமா குலைக்கு?
எப்படி? ஏய், என்ன அதுதான்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அவனை 2-3 நாளாக விரட்டிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு கணக்காக போயிட்டு இருக்க, போன வர மாட்டாத கருப்பு நாயை இழுத்துக்கிட்டே அலைஞ்ச. இது வந்து பொட்டை நாயை பார்த்து ஆம்பளை நாய் கேட்கு.
இது எப்படி உனக்கு தெரியும் இந்த பாசையெல்லாம்?
பொட்டை நாய் எப்படி தெரியுமா குலைக்கு? அப்புறம் மூடு சரியில்லாத நாய், அந்த நாய் மூடு சரியில்லாத நாய். அந்த நாய் என்ன பண்ணு? ஆள் மூஞ்சி கப்பாரு பாரு, இதே வேலை எப்போ பார்த்தாலும் பின்னாடி வந்து போஸ்ட் ஆஃபீஸ் குழந்தை மாதிரி குழந்தை கிடக்கு, உங்களுக்கு இதே வேலை. அப்போ அந்த நாய் மூடு சரியில்லைன்னு அர்த்தம். நல்ல மூடோட இருக்கப்பட்ட நாய் என்ன வரும்?
எப்படி
அது இந்த சிக்னல்லாம் கொடுக்காது, ஒன்று இந்த குலைக்கவே குலைக்காது, சிக்னல் மட்டும்தான்.
எப்படி?
நல்ல மூடோட இருக்கப்பட்ட நாய் வச்சுக்காது, இப்படி எப்படி ஆடுச்சுன்னு வச்சுக்க, மேட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஏய், போயா
அப்ப அந்த நாய் மூடு சரியில்லடா, இப்ப மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
மூஞ்சி மாற கடை பாரு.
ஏன் மோரே பாரு, ஓ மோரே பாரு. முதல்ல
பொம்பளை பிள்ளைய வந்து இடிக்க வரீங்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
பொம்பளை பிள்ளை நடுரோட்டு சோத்திர நீ பிடிக்க திங்கிறேன், கம்மியா பேசுகிறேன்.
சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு போய் அடிக்கிறியா? நடுவாட்டுல அடக்கவங்க, நடுவாட்டுல ஆடிவாங்க.
நான் நல்ல பொம்பளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன அம்மாளுக்கு மூக்கு அம்மாள் டுமால் தலை புள்ள சங்கு நனக்கு.
ஏய், சங்கல நக்கறியா?
புது பாட்டுடா.
எழுதி வாங்காத மாதிரி.
உன்னை.